மாக்கோலம் ஒரு பாரம்பரிய தென்னிந்திய கலை வடிவமாக ஆழமான கலாச்சார மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. மங்களகரமான துவக்கம். பச்சரிசி மாவு கொண்டு தயாரிக்கப்படும் மாக்கோலங்கள் வீட்டு வாசல்கள், கோயில்கள் மற்றும் முற்றங்கள் போன்ற இடங்களில் வரையப்படுகின்றன. இது மங்களகரத்தையும் நேர்மறை ஆற்றலை வரவேற்கின்றதையும் குறிப்பிடுகின்றது. பண்பாட்டு மரபு. இதன் மூலம் பல தலைமுறைகளாக பரம்பரை வழியாக கற்றுத்தரப்படும் ஒரு பாரம்பரியத்தின் தொடர்ச்சியை இது பிரதிபலிக்கிறது. இதன் மூலம் கோலம் என்னும் சித்திரம் வரைவதில் உள்ள படைப்பாற்றல், பொறுமை மற்றும் திறமையை மேம்படுத்துகிறது. பூமிக்கு அர்ப்பணம். கோலத்தில் பயன்படுத்தப்படும் அரிசி மாவு சிறிய உயிரினங்களான எறும்புகள் மற்றும் பறவைகளுக்கு உணவாக விளங்குகிறது. இது பூமி தாய்க்கு செலுத்தும் நன்றியையும் இயற்கையுடன் ஒன்றிணைந்த வாழ்க்கையையும் ஜீவகாருண்யத்தையும் குறிக்கின்றது. தூய்மை மற்றும் சுத்திகரிப்பு. நீருடன் மாக்கோலம் வரையப்படுவதால் வரையப்படும் இடத்தில் நேர்மறை சக்திகளை உருவாக்கி ஆன்மீக ரீதியாக தூய்மைப்படுத்துகிறது. இது வரையும் செயல்முறை வரைபவர் மற்றும் கோலத்தை கண்டு ரசிப்பவர் மனங்களை தூய்மைப்படுத்தவும் உதவுகிறது. விருந்தோம்பல் குறியீடு. வீடுகளில், குறிப்பாக கிராமப்புறங்களில், மாக்கோலம் வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை மகிழ்ச்சியாக வரவேற்கவும் அன்னை மகாலட்சுமியின் அருள் பெறவும் வரையப்படுகிறது. வளம் மற்றும் செழிப்பு. மாக்கோலங்கள் திருவிழாக்கள், திருமணங்கள் மற்றும் பிற சிறப்பு நிகழ்வுகளில் வரையப்படுகின்றன. இது பூமியின் வளத்தை, செழிப்பையும் மற்றும் நிறைவையும் குறிக்கின்றது.